Welcome to Manjula life ஸ்டைலுங்க. இன்றைக்கி நம்ம தக்காளி ஊறுகாய் செய்யலைங்க. அதுக்கு நான் ஒரு கிலோ தக்காளி இதை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் புளி எடுத்து நான் அந்த காம்பெல்லாம் நீக்கி பாருங்கள் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 2 கட்டி பூண்டு உளிச்சு வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு கப்பு வரமிளகாத்தூளுங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு நல்லெண்ணெய்ங்க, பெருங்காயத்தூள், உப்பு, வெந்தயம், கடுகு, தாளிப்பதற்கு கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்புங்க. இப்போ நம்ம வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம வறுத்துக்கலாங்க. வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்க, நான் இந்தமாரி கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இந்தமாரி கட் பண்ணிக்கோங்க. இந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு இந்தமாரி கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் இதுக்குள்ளே போடுறேங்க. போட்டுறேன். இப்போ அந்த உளிச்சு வச்சுருக்க பூண்டையும் இதில் போட்டுடலாங்க. இப்போ நான் ஒரு 50 கிராம் புளி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு உருட்டினீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சோடு வரும். இந்த அளவு புளி எடுத்து நம்ம இது போட்டுக்கலாம். இப்போ இதை குக்கரை மூடி நம்ம வேக வச்சு ஒரு 2-3 விசில் விட்டுறலாங்க. மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டுறலாங்க. பாருங்கள், வடச்சட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம வெந்தயத்தை போட்டுக்கலாங்க. கடுகு போட்டுடலாங்க. இது ரெண்டும் தீயை விடாமல் பொன்னிறமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்துட்டு நம்ம நுணுக்கிடலாங்க.
இப்போ நிறுத்திடலாங்க. இப்போ நான் இதை ஆற வச்சு நுணுக்கலாம். பாருங்கள், இந்தமாரி நம்ம அரைச்சி நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி, புளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா 2-3 விசில் விட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இப்போ வந்து கடுகு வெந்தயத்தையும் நான் வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். இந்தமாரி நீங்கள் பொடி பண்ணி வச்சாச்சுங்க. இந்த கப்பில் ஒரு கப்பு நல்லெண்ணெய்ங்க, இது ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு 200 மில்லி இருக்குங்க. எண்ணெய் காயிட்டுங்க. எண்ணெய் காய்ஞ்சிச்சுங்க. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை கிள்ளி வச்ச வரமிளகாயும் பூண்டையும் தட்டின பூண்டையும் போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டுடலாம். ஆமாம், பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டுடலாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க ஒரு ஸ்பூனு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த கப்பில் நான் ஒரு கப்பு வரமிளகாத்தூள் போடுறேன். இது ஒரு நாலு ஸ்பூன் வருங்க வரமிளகாத்தூள். இப்போ நம்ம எல்லாம் போட்டோம். இப்போ நம்ம வெந்தயம் கடுகு வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க விடுவோம். நல்லா மேலே தெறிக்கும். இல்லைங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி பாருங்க.
இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம ஊருக்கு போகிறதுனா கூட இந்தமாரி செஞ்சுக்கிட்டோம்னா சப்பாத்திக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்தமாரி பாருங்கள் எப்படி அருமையாக இருக்கு பாருங்கள் தக்காளி ஊறுகாய். இது நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா 6 மாதம் ஆனாலும் கெடாதுங்க, நல்லாயிருக்கும். இந்தமாரி செஞ்சுக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க.